Hi friends, welcome to engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீடைல்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா வாஸ்துபடி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மாதிரி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட பிளாட்டோட டைமென்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். நமக்கு வந்து அக்னிமலை இழுவை உள்ள பிளாட்டு கிராஸை கழித்து பில்டிங் ஏரியா மட்டும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ கிராஸ் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் தெற்கு பக்கம் இருக்குது. வடக்கு பக்கம் ஒரு 5 ஃபீட் நம்ம ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸ் விட்டுருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் வந்து அத்துக்காக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம வென்டிலேஷன் எடுக்க முடியாத காரணத்துக்காக ஓடிஎஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு சைடும் ஃப்ரண்ட்டில் ரோடு இருக்கிறதுனால ரோடு சைடும் நமக்கு வென்டிலேஷன் கிடைக்கும். இது போக ஃப்ரண்ட்டில் நம்ம இடம் விட்டுருக்கோம் ஒரு 5 அடி. ஓகேங்களா? இந்த பிளாட், அதாவது இந்த பில்டிங் ஏரியா காட்டில் உங்களுக்கு ஏரியா கூட இருந்துச்சு தாராளமாக அந்த பிளான் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வடக்கு ஃபேஸிங் சொல்லியாச்சு, வடக்கு பார்த்த பிளான் அண்ட் இது ஒரு 2 bhk model. So 2 bedroom, ஒரு ஹால், கிச்சனு, அதே மாதிரி ஒரு யூட்டிலிட்டி பேஸேஜ். இந்த ஏரியா நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்காக, அதாவது கிராஸ் பிளாட்னால இல்லைன்னா க்ளோஸ்டாக இருக்கும், யூட்டிலிட்டியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு காமன் டாய்லெட் நமக்கு கிடைக்கிது. ஸோ டோர் திறந்து நம்ம காமன் டாய்லெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அட்டாச்சாக வேணும்னு பட்சத்தில் பெட்ரூமுக்கு அட்டாச்சாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். இந்த கிளைண்ட் இந்த மாதிரி கேட்டதுனால நம்ம இந்த அமைச்சு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? வாஸ்துப்படி இது கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ் தலைவாசல் ஒட்டி படி ஏறுது. படிக்கல போர்ட்டிகோ கிடைக்கும். போர்ட்டிகோவில் போர் போட்டுக்கலாம், மழைநீர் சேர் போட்டுக்கலாம், சம்பு ப்ரொவைட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால். போர் வந்து கம்பல்சரியாக போடணும். ஸோ இந்த டயக்னல் இல்லாமல் டயக்னல் கழித்து போர் போடுறது நல்லது. அதே மாதிரி வாயுமுலையில் ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் இந்த பிளானுக்கு அமையுது 8க்கு 10 அமைப்பில். கன்னிமுலையில் ஒரு 8க்கு 12.25 அமைப்பில் ஒரு பெட்ரூம் அமையுது. அக்னிமுலையில் கிச்சன் 6.10க்கு 8.5 அமைப்பில் கிடைக்குது. ஓகேங்களா? சென்ட்ரலில் ஓடிஎஸ், வென்டிலேஷன் தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்றுள்ள மாதிரி பார்த்துக்கலாம். கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் எதுவுமே இல்லை. வாசுபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனும் சூப்பராக கிடைக்குது. போர் சம்பு நம்ம ஈசானமலை சார்ந்து போகிறது நல்லது. செப்டி டேங்க் வாயுமலை சார்ந்து முடிக்கிறது நல்லது. இந்த பிளானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு நம்ம சம்பு அமைச்சா போதுமானது. அதே மாதிரி காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்ட நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 17க்கு 35 போட்டிங்கன்னா 595 சதுரடி கிடைக்கிது. இதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்றைக்கி ரேட்டு 2300 போடும்போது 13.5 லட்சம் நமக்கு செலவாகுது. ஓகேங்களா?
ப்ளஸ் 4 to 5 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் வடக்கு பார்த்த மனை தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு புதன் 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் வடக்கு பார்த்த மனை, அதே மாதிரி வடக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அனுப்பி விடுங்க. உங்களோட ப்ராடக்ட் டீடைல்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா நாங்கள் வாஸ்துபடி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். வாஸ்துபடி பிளான் வாங்கி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி குடி போகிறதுனாலேயே உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம், உங்களுடைய தாட்ஸ் எல்லாமே மாறும். முன்னேற போகின்ற அறிகுறி எல்லாமே இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாஸ்து பிளான் வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கள். செல்வ செழிப்போடு இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.